எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறு ஒன்றும் அறியேன் பராபரமே. என் அன்பு உள்ளங்கள், கன்னியாராசியில பிறந்த என் உடன் பிறப்புகள். கன்னியாராசினாலே எல்லாருக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஏதோ மைனஸான ராசின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை, சில பேரை நம்ம தப்பாக நம்பிடுறோம், அதனால மைனஸ் ஆயிடுறோம். நல்லவனை நம்பினா நல்லா இருக்க போகிறோம், ஏமாத்துறவனை நம்புகிறோம், அதனால் ஏமாந்து போகிறோம். உசுரை கொடுத்து சில இடத்துல வேலை பார்ப்போம், அவன் நம்மளுடைய வருமானத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு வறுமையை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவான். சில பேரை நம்பி எல்லாத்தையுமே இழந்துருவோம். உங்களை யார் இழக்க சொன்னான்னு நான் கேட்பேன். யார் இழக்க சொன்னா? ஏதாவது கிடைச்சாதான் ஒன்று கொடுக்கணும். அந்த காலத்தில் பண்டமாற்று முறைன்னு ஒன்று இருந்தது. பண்டமாற்று முறைன்னா ஒரு பண்டத்தை ஒருத்தன் கொடுப்பான், இன்னொருத்தன் கொடுக்கறது நம்ம. அது இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. என்னைக்கு மனசுன்னு ஒன்று வந்தது, நம்பிக்கைன்னு ஒன்று வந்தது, அதை அழிக்கிறதுக்கு தான் பல ஜென்மங்கள் ஆரம்பமாயிடுச்சு. எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம சந்திக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்கெல்லாம் கிடையாது. நல்லவங்க கிடையாதுன்னு நம்பணும் முதல்ல. அவன் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துக்கு எனக்கு ஒரு வணக்கம் வைக்கிறான். ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியை பார்த்து ஒருத்தன் வணக்கம் வைக்கிறான், குட் மார்னிங் சார்னு. அவர் உடனே சந்தோஷப்படலாமா? பார்ப்பா எனக்கெல்லாம் அவன் வணக்கம் வைக்கிறான்னு. இல்லை, அந்த ஐயாவுக்கு வணக்கம் வைக்கல, அவன் அவரோட பதவிக்கு வணக்கம் வச்சிருக்கிறான். ஒரு முதலமைச்சரோ ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, நான் அரசியல் பேசலை, தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்கள பார்த்து ஒருத்தன் பாராட்டு பத்திரம் எழுதுகிறான், பாராட்டு போர்டு வைக்கிறான், இல்லை பாராட்டாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு போடுறான்னா ஒரிஜினலாக இருக்குமா அது? அவங்கள்ட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்ப்போம். எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த உலகம் எதையுமே செய்யாது, எதுவுமே செய்யாது. அதை நம்ம ஏன் புரிஞ்சுக்க முடியல? கன்னிராசிக்காரர்கள் இதை புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான் உலகம், அவ்வளவுதான். கன்னிராசி பெரிய புலம்புல என்ன காரணம்னா, நான் ரொம்ப நம்பிட்டேன் சார். யாரை நம்ப சொன்னா? அவன் ஏதாவது போன் அடித்து நம்புப்பா நான் சொன்னான், அவன் நம்பிக்கை பத்திரமே கொடுக்கலையே. நீரா நம்பி நீரா ஏமாந்தா அவன் என்னய்யா பண்ணுவான்? இதை தான் நான் சொல்லித் தருவேன் எல்லாருக்கும். நம்பினது ஓம் பாவம்.
அப்புறம் உடனே குறைய அவங்ககிட்ட சொல்கிறது. அவன் ஏமாத்துற குணம் அவனுக்கு இல்லை, எதிராளிக்கு ஏமாத்துற குணம் இல்லை, ஏமாறுற குணம் உனக்கு இருக்குது, அவ்வளவுதான் சரி. அப்போ கன்னிராசிக்காரர்கள் என்னைக்கு உஷாராக இருக்கணும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், என் பிள்ளைகளா, என் உறவுகளா, நான் உங்களுக்கு நல்லது சொல்லித்தரேன். உஷாராக இருங்க, எதுலேயும் உஷாராக இருங்க, மாற்றி மாற்றி யோசிச்சுக்கிட்டே இருங்க. ஒரே டிராவல் போகாதீங்க, ஒரே மாதிரி நடந்துக்காதீங்க. ஒரே அன்பு, ஒரே ஆளுடைய நட்பு, ஒரே மாதிரி வளர்ச்சி, ஒரே தொழில் பண்ணுறது, தொழிலில் எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் நான் ஒரு கடை வச்சுருக்கேன் சார், எங்கள் அப்பா கடை வச்சார், நான் கடை வச்சுருக்கிறேன் அப்படின்னா அப்படியே கடையை ஓட்டுறது டெவலப்மெண்ட்டுக்கு வராது, நட்டத்துக்கு போயிடும், ஏலத்துக்கு போய் நின்றுடும். அப்புறம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம்னா அந்த பிஸ்னஸில் வருஷா வருஷம் வாழ்க்கை எப்படி மாறுதோ, மக்கள் எதை விரும்புகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்களை மாற்றணும். ஒரு காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா மளிகை கடையில் கடை ஓனர் முன்னாடி உட்காந்துருப்பார். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடை ஓனரே தெரிய மாட்டேங்கிறார். ஏன்னா முன்னாடி பார்த்தா வெறும் இந்த லேஸ் பாக்கெட்டும் இது மாதிரி பார்த்தீங்கன்னா விளம்பர பாக்கெட் விஷயங்கள் மட்டும்தான் தொங்குது. இதையாவது பார்த்து ரெண்டு பேரும் உள்ளே வர மாட்டானாங்கிறது தான். இந்த சூப்பர் மார்க்கெட்லாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், முதல்ல உள்ளே போனோன்னா காஸ்ட்லி பொருளாக இருக்கும், நமக்கு தேவையான பொருள் கடைசியில் இருக்கும். மிளகு, சீரகம், பருப்பு இதுதான் அன்றாடம், அதுக்கு தான் சூப்பர் மார்க்கெட்டு போகிறோம். அது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். பினாயிலு பார்த்தீங்கன்னா அது பேர் என்னது, வாசனை திரவியங்கள், சென்ட்டு, இதெல்லாம் முன்னாடி இருக்கும். காஸ்ட்லி சாக்லேட்டு, காஸ்ட்லி பல்பொடி, இதெல்லாம் முன்னாடி இருக்கும். அடிப்படைக்கு உள்ளதெல்லாம் பேக்கில் போயிடும். ஏன்? வியாபாரம், இதெல்லாம் வியாபாரம். அப்போ கன்னிராசிக்காரர்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும், உலகமே ஒரு வியாபாரம், உலகமே ஒரு நாடக மேடை. அப்போ நம்ம உஷாராக இருக்கணும் ராஜா, நம்ம போய் ஏமாறக்கூடாது. அடிக்கடி நம்ம ஏமாற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு மாற்றம் வருதுன்னா அது உங்களோட இருக்கிறவங்க உங்களை வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாக்குவாங்க. அதனால தான் உங்களுக்கு மாற்றம் வரும். நீங்கள் மற்றவங்களெல்லாம் யோசிக்காதீங்க, உங்களோட யாரோ இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறவங்கள பார்த்துங்க. இதுதான் முதல்ல செய்யணும். அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா, மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை பக்கத்தில் யார் மேலேயும் வைக்காதீங்க. நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் சார் அவங்கள அப்படின்னு அந்த எதிர்பார்ப்பை தூக்கி ஓரம் கட்டிடுங்க. வேண்டாம், மூட்டை கட்டி போடுங்க. என்ன பண்ணுறது, நம்ம பிறந்த நேரமா அவன் வளர்ந்த நேரமானு தெரியாது. எதிர்பார்ப்பு வேண்டாம்.
அதுமாரி கன்னிராசிக்காரங்கள் சகவாசம் ரொம்ப முக்கியம். நல்ல சகவாசங்கள் தான் உங்களுக்கு வேணும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், நல்ல மனிதர்கள் வேணும். துதிப்பாடுபவர்கள் வேண்டாம், உங்களை எதிர்பார்ப்பவர்கள் வேண்டாம், அடக்கி பேசணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வேண்டாம், அதட்டி பேச நினைக்கணுங்கிறவர்கள் வேண்டாம். உங்களுக்கு கட்டுப்படுறவங்க மட்டும்தான் உங்கள் நண்பர்களாக இருக்கணும். சகவாசம் ரொம்ப முக்கியம். அதுமாதிரி கடவுள் உங்களுக்கு நிறைய காட்டி கொடுப்பார், துஷ்ட சக்திகளை காட்டி கொடுப்பார். ஸ்மெல்லு உங்களுக்கு நிறைய தெரியும். கெட்ட ஸ்மெல்லை பார்த்துடலாம், கெட்ட மனிதர்களை பார்த்துடலாம், உங்களால் அதை கண்டுபிடிக்க முடியும். மனசாட்சியெலாம் நிறைய வச்சிங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. தேவைப்படும் போது மட்டும் வெளியில் காட்டுங்க. நீங்கள்லாம் பிறரால் கொண்டாடப்படக்கூடியவர்கள், பிறரால் கொண்டாடப்படக்கூடியவர்கள், ஞாபகம் வச்சுங்க. கொண்டாடுறவன் எல்லாரும் உங்களை பாதுகாப்பாக கொண்டாடுறானா, தூக்கி போட்டு மிதிக்கிறது கொண்டாட போகிறானா, தள்ளி விட கொண்டாட போகிறானான்னு தெரியாது. அவேர்னஸ் உங்களுக்கு தேவை கன்னிராசிக்கு. கன்னிராசிக்காரர்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய கனவு காணுங்க. அதுவும் இப்போ எப்படி கனவு வரும்னா, பதவி சம்மந்தப்பட்ட கனவு வரும், பணம் சம்மந்தப்பட்ட கனவு வரும், வெளிநாடு பயணங்கள் பட்ட கனவு வரும், கோவில்கள் பற்றி கனவு வரும், சாமி கும்பிட்றது, கோவில்கள், விரதங்கள், இதெல்லாம் அற்புதமாக உங்களை வேலை செய்யும். இதெல்லாம் சுப கனவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளாஸ் காலில் குத்திக்கிறது, ஏதாவது இரும்பு பொருட்களை இடிச்சிக்கிறது, இந்த சேவிங் பண்ணும்போது பிளேடு ஏதாவது கட் பண்ணிடுறதுலாம் நம்ம கெட்ட சகுனம். அதுவும் முக்கியமாக குலதெய்வம் கோயிலுக்கு போகிறவங்க ரத்தத்தை சிந்திடாதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போகிறவங்க ரத்தத்தை சிந்திடாதீங்க, ரத்தம் படாமல் பார்த்துங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு ரத்தம் பட்டுச்சுன்னா அது கெட்டது கிடையாது. அதுதான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ ரத்தத்தை சிந்திராதீங்கன்னு சொன்னீங்க, ஆனால் வந்து கெட்டது கிடையாதுங்கிறீங்க நீங்கள். ஏன்னா நல்லதுன்னா எல்லாருமே போய் ரத்தத்தை சிந்திக்கிட்டு இருப்பான், கொஞ்ச நேரம் அறுத்து விடுவான், பாப்போம் நல்லது தான் நடக்க போகுது, அறுத்து விட்டுப்போமே அப்படின்னு. அப்படி இல்லை, எச்சரிக்கையாக இருக்கணும். தன்னையும் மீறி ரத்தம் சிந்தப்படும் குலதெய்வம் கோயிலில். அப்படி குலதெய்வம் கோயிலில் ரத்தம் சிந்துனதுன்னா கெட்டது விலகுதுன்னு அர்த்தம். தன்னையும் மீறி நடக்கணும், வேணும்னு சிந்திக்கக்கூடாது. நல்லது வளரும், நல்லது வளரும், கெட்டது விலகும், நல்லது வளரும். அதே நாமளாக போய் இந்த குலதெய்வம் கோயிலில் போய் சிந்திட்டோம் அப்படின்னா வேணும்னே நடந்ததுன்னா சண்டையில், அடித்தடியில் இதெல்லாம் வேணும்னு நடக்கிறது. அப்படிலாம் குலதெய்வம் கோயிலில் போய் சண்டை போடுவாங்க சில பேர். அப்படிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அது ஆபத்து.
அப்போ கெட்டது உங்களை தேடி வரும். இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போது நிறைய கனவு காணுங்க. அந்த கனவுகள் வந்து சுப கனவுகள் உங்களை பெரிய அளவில் மாசாக்க போகுது. எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் kanni raasiக்கு கொடுக்க போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு உங்கள் ஆசைகள், எதிர்பார்ப்புகள்லாம் இப்போ சக்ஸஸ் ஆக போகுது. ரொம்ப நாளாக போட்ட கணக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. ஆசை எது மேலே வேணாலும், எது மேலே ஆசை வச்சுருக்கீங்க அந்த ஆசை நடக்க போகுது. முக்கியமாக பணம் சம்மந்தப்பட்ட ஆசைகள் நடக்க போகுது, பதவி சம்மந்தப்பட்ட ஆசைகள் நடக்க போகுது. ஆனால் ஒன்றே ஒன்று தான், மாற்றி யோசிக்க சொல்கிறான். சில பிளான் அரைச்சமாகவே அரைக்காமல் கொஞ்சம் மாற்றி யோசிச்சிங்கன்னா, சில விஷயத்தை நல்ல விதமாக அழகாக கண்டினியூ பண்ணிங்கன்னா, இன்னும் சொல்லப்போனால் உங்களை பந்தாவாக காட்டிங்க, வீக்காக காட்டாதீங்க. kanni raasiக்காரர்கள் என்றைக்குமே உங்களோட பலம் என்னென்னா உங்களை பந்தாவாக காட்டணும். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை பந்தாவாக ஆக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹையாக போவீங்க. ஒரு வேஷ்டி சட்டை போட்டால் கூட ஹை லெவலில் போடுங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்டு ஃபஸ்ட் கிளாஸாக போடுங்க. ஒரு புடவை கட்டினா கூட, சுடிதார் போட்டால் கூட நீட்டாக அயன் பண்ணி சுருக்கம் இல்லாமல் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணுங்கள். உங்களை பார்த்தா அப்படியே கையெடுத்து கும்பிடணும், அப்படியே மகாலட்சுமியாக தோணணும். பெண்களை பார்த்தா, ஆண்களை பார்த்தா ராஜா மாதிரி இருக்கணும். செஞ்சு பாருங்கள், இது ஒன்றும் பெரிய செலவுலாம் ஆகாது. வாழ்க்கையை மேம்படும், பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பீங்க. தொடர்ந்து நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நேரம். நாம் காணக்கூடிய ஒரு கனவு பலிக்கக்கூடிய நேரம். இதுதான் நம்ம பேசிக்கிட்டு வரோம். இந்த ஏதோ ஒரு கனவு நமக்கு பலிக்க போகுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி கெட்ட சக்தி விலக போகுதுன்னு சொல்லியிருக்கோம். நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு துஷ்ட சக்தி, துர்சக்தி. அப்போ இந்த ரெண்டையும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். துர்சக்தி வெளியில போகுது, நல்ல சக்தி உள்ள என்ட்ரி ஆக போகுது, கனவு பலிக்க போகுது. இந்த மாதிரி பதிவுகள் கேட்கும்போது முதல்ல நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மனசை கான்ஃபிடென்ட்டாக நம்ம முடிவு பண்ணிக்கணும். மனிதனுடைய மனம் வந்து கான்ஃபிடென்ட் லெவல் என்றைக்குமே குறையக்கூடாது. இந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறையாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும். சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு நான் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஒரு மனுஷனுடைய பவர் எது? அவனுடைய மனபலம். மனசில் பலம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அதே உங்களுடைய மனபலம் குறைஞ்சுது அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, யானை இழைச்சதுன்னா எறும்பு உள்ளே போகணுவான். அதனால் நம்மளை யார் வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால் நம்ம மனசு உடையாமல் முதல்ல பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தைரியமாக இருக்கணும். என் உறவுகள் தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்தீங்கன்னா மற்றவன் பார்த்துட்டு பயப்படுவான். ஆஹா, இவர் வந்து இன்னும் தைரியமாகவே இருக்கார், இவர் தைரியம் இன்னும் குறையில, அப்போ நம்ம உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கனவு காணப்படும்னு சொன்னேன், ஒரு கனவு வரும்னு சொன்னேன். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய கனவு உங்களுக்கு பலிக்க போகுது. அது நல்ல கனவுகள் கண்டிப்பாக பலிக்க போகுது. சாமி, நான் கெட்ட கனவு கண்டுட்டேனே என்ன பண்ணுறதுன்னு தோணும். கெட்ட கனவு வந்ததுன்னா அந்த கெட்டது விலக போகுதுன்னு அர்த்தம். நல்ல கனவு பலிக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது வரைக்கும் யாராவது நமக்கு தொந்தரவாக இருந்தாங்க, பிரச்சனையாக இருந்தாங்க, வில்லங்கமாக இருந்தாங்கன்னா விலகிடுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு அரியணையை எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு ராஜ வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு சுக வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், நிறைய விருப்பங்களை எதிர்பார்த்துருக்கிறோம், நிறைய நண்பர்களை எதிர்பார்த்துருக்கிறோம், சுகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்குறோம்னா அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த நேரம் கனவு நமக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். இதான் கனவு சாஸ்திரம். இந்த காலகட்டத்தில் இந்த ராசியில் பிறந்த நீங்கள் தெய்வ பலத்தால் நீங்கள் நினைக்கிற விஷயத்தை எளிமையாக அடைய முடியும். அதுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை மனசில் தெளிவுபடுத்திக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்க்கையில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கன்ஃபியூஸ் குழப்பம் அடையக்கூடாது. இந்த மனம் குழப்பம் ஆயிட்டுன்னா அதை தீர்வுபடுத்துறதுக்கு யாரும் ஒத்தாசை பண்ண மாட்டாங்க. அதை இன்னும் ரணகலமாக்க தான் பார்ப்பாங்க. முதல்ல ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல நம்மக்கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியாக இருந்திருந்தீன்னா அது நடந்திருக்காதுன்னுவாங்க. அது நம்மளாலேயே அந்த தப்பு நடந்திருக்காது, அது காலத்தோடைய கட்டாயம். ஆனால் முதல்ல கெட்ட பேர் வாங்குறது, அவ பேர் வாங்குறது நாமளாக தான் இருப்போம். அப்போ ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல தப்பு அந்த அவங்கள குற்றம் சாட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அந்த சூழ்நிலையினால் அவங்க தப்பு நடந்திருக்கு, சூழ்நிலை தான் காரணம், அவங்க காரணம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா முதல்ல கோவப்பட்டு திட்டுறதுனால அந்த நிமிஷம் ஒன்றும் நல்லது நடக்க போகிறதில்ல, நடந்த தப்பு மாறப்போகிறதில்ல. அப்போ கூட்டாக சேர்ந்து அந்த தப்பை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல பிரச்சனை உள்ளவங்களை நம்ம மீட்டெடுக்கணும். இதையெல்லாம் தான் நம்ம இப்போ கணக்கில் கொண்டு வரணும். அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கனவு மெய்ப்படும், கண்ட கனவு நடக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும்போது நம்ம கான்ஃபிடென்ட் லெவல் கரெக்டாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை கான்ஃபிடென்ட் லெவல்.
கான்ஃபிடெண்ட்டாக ஒரு விஷயத்தில் இருக்கணும். அது மாதிரி கான்டாக்ட் அதிகமாக இருக்கணும். இது மாதிரி நேரத்தில் நிறைய மனிதர்களை சந்திக்கணும், நிறைய மனிதர்களை சந்திக்கணும். கான்டாக்ட் லெவல் அதிகமாக இருக்கணும், கான்டாக்ட் நிறையா இருக்கணும். அதுமாரி கமிட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கமிட்மெண்ட்டில் இருக்கணும். ஏதாவது ஒரு பிளான் போட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும். கார் வாங்குறத பற்றி யோசனை பண்ணால் கார் வாங்கணும், வீடு பார்த்து முடிச்சுதான் வீடு வாங்குறத பற்றி யோசிக்கணும், இல்லையா சமையல் பற்றி என்னாவது ஒன்று நடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மூளையை சும்மாவே இருக்க விட்டுறக்கூடாது. இது ஆபத்து. அது சும்மா இருந்ததுன்னா அப்படி செல்போன் அப்படி பார்த்து அப்படி உருட்டுனதுன்னா வேலை முடிஞ்சு போயிடும். அது பயணம் பண்ண ஆரம்பிச்சிடும். வேண்டாம், கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் பவர், ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். என்ன நினைக்கிறோமோ அதில் இறங்கி வேலை செய்யணும். இந்த குதிரைக்கு லாடம் போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் தான் இருக்கணும். கான்ஃபிடென்ட், கான்சன்ட்ரேஷன், கான்டாக்ட், மனுஷாலோட தொடர்பை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுவும் எப்படி? வயசில் பெரியவர்களோட தொடர்பை ஏற்படுத்தணும், நல்ல அதிகாரத்தில் உள்ளவங்களோட தொடர்பை ஏற்படுத்தணும். நாம மட்டும் சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்க கூடாது. அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். பெரியவர்களோட தொடர்பு, கான்டாக்ட் எப்படி இருக்கணும்? நம்ம தைரியமாக ஒருத்தவங்கள்ட்ட பேசணும். 4 IAS அதிகாரிகள், 4 IPS அதிகாரிகள், பெரிய மனுஷங்க, வேல்யூபிள் பர்சன், இவங்களையெல்லாம் நினச்சி பார்க்கணும், இவங்களையெல்லாம் திங்க் பண்ணணும். அப்போ தான் லைஃப் சக்ஸஸ் ஆகும். அதையெல்லாம் விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் நாம் கீழேயே போயிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே இன்றைய சந்தோஷம், இது இந்த நிமிஷத்தோட முடிஞ்சிடும். ஆனால் நாம் நினைக்கிற கோல், கான்ஃபிடெண்ட்டாக நம்மளோட எதிர்காலத்தை பற்றி யோசித்தா நல்லா இருப்பீங்க. நம்புங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, பெரிய மனுஷங்களோட பழகுங்க, பெரியவர்களுடைய குணநலங்களை அப்படி எடுத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது, ராஜ பார்வை கிடைக்க போகுது, நீங்கள் கண்ட கனவு நடக்க போகுது, வாழ்க்கையில் உங்கள் கெட்டது எல்லாம் விலக போகுது. கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கை ராஜ வாழ்க்கை கண்டிப்பாக உண்டாகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.